காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பதினாறாயிரம் கனஅடியாக குறைந்த நிலையில் பரிசல் இயக்கவும் ஆற்றில் குளிக்கவும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்தானது குறைந்திருக்கக்கூடிய சூழலில் ஆற்றில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு எதற்கெல்லாம் அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது, எதற்கெல்லாம் தடையானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, சொல்லுங்க.
யுவராணி, வடகிழக்கு பருவமழை துவங்கினால கேரளா, வயநாடு, குடகு பகுதியில விட்டு விட்டு பெய்து வந்த கனமழையின் காரணமாக நீர்வரத்து சுமார் அறுபத்தஞ்சாயிரம் கனஅடியாகவே அதிகரித்த நிலையில கடந்த ஒரு வாரமாக நீர்வரத்து படிப்படியாக குறைந்து வருகிறது. நேற்று மாலை தமிழக எல்லையான பில்லிகுண்டுக்கு நீர்வரத்து வினாடிக்கு இருபதாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு பதினாறாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. தற்போது நிலவரப்படி வினாடிக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு கனஅடியாகவும் குறைந்துள்ளது. இதனால் வந்து மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்கள் பரிசல் நீக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்கிறதுக்கும் எட்டு நாட்களுக்கு பிறகு அனுமதி வழங்கியுள்ளனர். தற்போது கோத்திக்கல்பாறையிலிருந்து மணல் திட்டு வரையும் செல்லும் பகுதிக்கு வரையும் பரிசல் நீக்கிறதுக்கு அனுமதி வழங்கியுள்ளனர். அதே போல தமிழக பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து நிலையில தற்போது நீர்வரத்து அதிகரித்த நிலையில தற்போது தமிழக பகுதியிலும் மழையின் தாக்கம் கடுமையாக குறைந்து வருகிறது. தொடர்ந்து நீர்வரத்து கடுமையாக குறைந்த நிலையில மாவட்ட நிர்வாக சார்பில் தடை நீடித்த நிலையில தற்போது அனுமதி வழங்கியுள்ளது. காலை முதலே சுற்றுலா பயணிகள் வருகை படிப்படியாக அதிகரித்த நிலையில தற்போது மேலும் இந்த தண்ணீரானது இந்த மாலைக்குள் மேட்டுக்கு சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழக பகுதியில் மழை பெய்தால் மட்டுமே நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக பகுதியில் மழையின் தாக்கம் கடுமையாக குறைந்தனால நீர்வரத்தும் கடுமையாக குறைந்து வருகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.